அத்தியாயம் நூற்றி மூன்று. முதல்ல இயக்குனர் மகேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னென்னா, குமுத சிநேகிதியில் நான் பகிர்ந்துட்டுருக்க இந்த தொடர் பற்றி டைரக்டர் மகேந்திரன் வந்து ஒரு பாராட்டு தெரிவிச்சிருக்கார். அது கேட்டதுன்னே எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியும் ஒரு உத்வேகமும் அது வந்து கொடுக்குது. ஏன்னா நான் ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு இயக்குனர் டைரக்டர் மகேந்திரன். அவரோட அந்த முள்ளும் மலரும் என்னுடைய விருப்பத்துக்குரிய படங்களில் அது ரொம்ப முக்கியமானது. ரொம்ப நுட்பமான உணர்வுகளை திரைப்படங்களில் சொன்ன ஒரு மகத்தான ஒரு இயக்குனர் அவர். என்னோடய உணர்வுகளோட நுட்பத்தை வந்து அவர் பாராட்டினது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது. நன்றி அவருக்கு. சரி, நம்ம திரும்பவும் இந்த கட்டுரைக்கு போவோம். எங்கள் வீட்டுக்காரங்க துணை முதல்வர் அப்படிங்கிற அந்த பதவிக்கு உயர்ந்த அந்த நிகழ்வுகள் பற்றி ஒரு மனைவியாக நான் பகிர்ந்துக்கிறதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. ஒரு அலுவலகத்தில் ஒரு வேலை செய்கிறவருக்கு கூட அவரோட வேலையில் அவருக்கு கிடைக்கக்கூடிய அடுத்த கட்ட ப்ரமோஷன் அப்படிங்கிறது வாழ்க்கையில் வந்து அவரையும் சரி அவரோட குடும்பத்தாரையும் சரி ரொம்ப சந்தோஷப்படுத்தக்கூடியது. அப்படித்தான் எங்கள் வீட்டுக்காரங்க மீசை முளைக்காத ஒரு வயசில் இருந்தே கட்சியில் வந்து ஈடுபட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அவங்களுக்கு வந்து தன்னோட ஐம்பத்தி மூணாவது வயசில் முத முதல்ல அப்போ தான் அமைச்சர் பதவி கிடச்சிது. அப்போவும் சரி, அதுக்கு அடுத்தபடியாக துணை முதல்வர் அப்படிங்கிற அந்த பதவி கிடைச்சப்பவும் சரி, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். உண்மையிலேயே இவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர் பதவியை கட்சி தலைவரான மாமா அவங்க வந்து இவங்களுக்கு தர உத்தேசித்தப்போ எனக்கு அமைச்சர் பதவி எதுவுமே வேண்டாம்ப்பா அப்படின்னு சொன்னவங்க எங்கள் வீட்டுக்காரங்க. காரணம், அன்றைக்கி இருந்த நிலைமையில் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் திமுக வந்து மறுபடியும் ஆட்சிக்கு வந்தப்போ கட்சியில் பலரும் தனக்கு அமைச்சர் பதவி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விரும்பிட்டு இருந்திருப்பாங்க. அந்த தவறு அப்படின்னு சொல்லிட்டும் அதை வந்து சொல்ல முடியாது. அந்த சமயத்தில் எங்கள் வீட்டுக்காரங்க தனக்கு அமைச்சர் பதவி வேண்டாம் அப்படின்னு சொன்னால் கட்சியில் மற்றவங்களும் தனக்கு வேணும்னு வற்புறுத்துறதுக்கு யோசிப்பாங்க. அப்படிங்கிறதுனால இவங்க வந்து கட்சிக்குள்ளே வரும் பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்காகவே அப்படி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி எங்கள் வீட்டுக்காரங்க என்கிட்ட சொன்னப்போ கூட ஏன் அப்படி செஞ்சீங்கன்னு தான் நான் கொஞ்சம் வருத்தப்பட்டேன். ஏன்னா இத்தனை வருஷம் நீங்கள் உழைச்சி வந்த உழைப்புக்கு உங்களுக்கு கிடைச்ச ஒரு உயர்வாக அதை நீங்கள் எடுத்துக்கணும். தவிர உங்களோட இத்தனை வருஷ அரசியல் எக்ஸ்பீரியன்ஸில் மக்களுக்கு எவ்வளவோ நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி மக்களுக்கு நல்லது செய்யவும் கூட ஒரு பதவி வேணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அந்த விஷயத்தில் வந்து என்னோடய உண்மையான உணர்வு அதுதான்.
ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்க என்கிட்ட பெரும்பாலும் வந்து அரசியல் நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட இன்னென்னது நிகழ்ந்தது அப்படின்னு தகவல் தான் சொல்லுவாங்களே தவிர இன்னென்னது செய்யட்டுமா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு டைப்பு இல்லை அவங்க. நான் ஆலோசனை சொன்னாலும் கூட உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லைன்னா அரசியல் விஷயங்கள்ல எல்லாம் நீ தலையிடாத துர்கா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கட்சி ரீதியில் எங்கள் வீட்டுக்காரங்க சம்மந்தப்பட்ட ஏதாவது முக்கியமான விஷயங்கள் பலதை கூட நான் செய்தித்தாளில் படித்தே தான் அல்லது டிவியில் பார்த்தே தான் நான் வந்து தெரிஞ்சிட்ருக்கேன். நான் பார்த்துக்கோங்களேன். இல்லைன்னா விஷயம் தெரிஞ்சு யாராவது ஃபோன் பண்ணுவாங்க, நான் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை புதுசாக தான் கேட்டுட்ருப்பேன். அந்த மாதிரி தான் எனக்கு வந்து இவங்களோட அந்த அரசியல் விஷயங்கள் பற்றி இவங்க என்கிட்ட வந்து பெரும்பாலும் பகிர்ந்துக்க மாட்டாங்க. இப்படி இருக்கையில் தான் அவங்களுக்கு துணை முதல்வர் பதவி கிடைச்ச செய்தியும் கூட வந்தது. அன்னைக்கும் இந்த செய்தியை இவங்க வந்து எனக்கு சொல்லலை, வழக்கம் போல் வீட்டில் டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் கூட அன்னைக்கு நான் ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு.
அந்த ஃபோனில் ஒரு முக்கியமான விஷயம் வந்தது.
அந்த ஃபோன் காலில் என்ன செய்தி வந்தது அப்படின்னு கேட்குறீங்களா? அதை பற்றி நான் அடுத்த எபிசோடில் உங்கள்கிட்ட பேசுகிறேன். வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.